வாழ்க வளமுடன்மா. வாழும் முறையறிந்து வாழ்வோம், வாழத் தெரியாதோருக்கு வழிகாட்டுவோம். வேதாத்திரியம் பழகு யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் அன்றாட வாழ்க்கையில நாம எதிர்கொள்ற பல பிரச்சனைகள், உதாரணமா உடலில் சோர்வு, வலி, நோய்கள், மனசோர்வு, மனசுல போராட்டம், குழப்பங்கள், மன அழுத்தம், உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல், விரிசல், ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை, பிணக்குகள், அப்புறமா பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா சில தடைகள், பொருளாதார சிக்கல்கள், குழந்தை வளர்ப்பு, இப்படி எல்லா சிக்கல்களுக்கும் ஒரே தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் வேதாத்திரியம் அல்லது அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நமக்கு அளித்த மனவளக்கலை யோகா. நாம எல்லாருமே வாழ்க்கையில துன்பங்களை தவிர்த்து இன்பமாகத்தான் வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனா நாம விரும்பாட்டி கூட துன்பங்களும் துயரங்களையும் நாம வாழ்க்கையில அனுபவித்தே ஆக வேண்டி இருக்கிறது. இப்ப எப்படி துன்பங்களை தவிர்த்து இன்பமாக வாழ்றது, துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும் இல்லையா? அப்ப இந்த துன்பங்களுக்கு காரணம், இந்த துன்பங்களுக்கான ஒரு தீர்வை தேடி நம்ம எங்கெங்கோ அலைகிறோம், என்னென்னவோ செய்யறோம். இன்னும் சொல்ல போனா நேரத்தையும் பொருளையும் நம்ம இதுக்காக நிறைய விரயமாக்குறோம். ஆனா இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை தேடி தீர்வு வந்துள்ளது என்பதுதான் உண்மை. ஏன்னா மனிதன் வாழ்வாங்கு வாழ, எல்லா வளங்களுடன் வாழ ஏற்ற ஒரு வாழ்க்கை கல்விதான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்த இந்த மனவளக்கலை யோகா. யோகா, மனவளக்கலை யோகா.
யோகம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் கண்டறிந்த ஒரு வாழ்க்கை நெறி. அதாவது நாம எப்படியாவது வாழ்க்கைய வாழ்றது அப்படிங்கிறது இல்லை, சில ஒழுங்குமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும். எப்படியாவது வாழ்றது வாழ்க்கை அல்ல. இது விலங்குகளுக்கு வேணா பொருத்தமானதாக இருக்கும். ஆனா மனிதர்களாகிய நாம சில ஒழுங்குமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டியுள்ளது. காரணம் என்ன அப்படின்னா, மனிதன் மட்டும்தான் சமுதாய அமைப்புல வாழ்கிறான். Man is a social animal அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்ப ஒரு தனி மனிதனினுடைய முறைகேடு அவனை மட்டுமல்ல, அந்த சமுதாயத்தையும் சீர்குலைக்கும், மற்றவர்களுக்கும் அது துன்பத்தை ஏற்படுத்தும். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. எனவே நம்ம முன்னோர்கள் அவங்க ஒரு வாழ்க்கை நெறிய வகுத்து நமக்கு யோகம் என்ற பெயர்ல நமக்கு கொடுத்திருக்காங்க. யோகம் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லுவோம். மிக சரியான ஒரு வார்த்தை அது, உண்மைதான். எப்ப நம்ம துன்பம் இல்லாம இன்பமாக வாழ்றோம் அப்படின்னாலே நாம அதிர்ஷ்டசாலிகள் தானே. சரி, யோகம் அப்படிங்கிறது ஒண்ணு. அது என்ன மனவளக்கலை யோகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு விஞ்ஞான யுகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அப்ப நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை சூழலுக்கும் இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற சூழலுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கதான் செய்யுது இல்லையா? அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்முடைய பாரம்பரிய யோகா பயிற்சிகளை மிக எளிமைப்படுத்தி, அதாவது எளிமைப்படுத்தும் பொழுது அதனுடைய நன்மைகளும் மாறாம இருக்கணும். அந்த வகையில நன்மைகள் மாறாம எளிய முறையில அந்த பாரம்பரிய யோகா பயிற்சிகளை மாற்றி மனித குலத்துக்கு அவர் அளித்துள்ள ஒரு அருட்கொடை தான் இந்த மனவளக்கலை யோகா. வேதாத்திரியம் என்றால் அது மிகையல்ல அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி நம்ம ஆரம்பத்துல நம்ம கம்ப்யூட்டர் எப்படி இருந்துச்சு, அதை ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கும். இப்ப போனே எடுத்துக்கோங்க, முன்ன இருந்த போன் அதுல சில அசௌகரியங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் எவ்வளவு ஒரு இவால்வ் ஆயிருக்கு.
அதே மாதிரி இப்ப பாருங்க, குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வரப்போகுதான். அதே மாதிரி இப்ப நம்ம கையில எல்லாம் வந்து ஸ்மார்ட் போன் இருக்கு. இப்ப எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து அந்த அப்டேட் வெர்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு அது இவால்வ் ஆயிருக்கு இல்லையா? சோ அது மாதிரி தான் இந்த யோகாவையும் பாரம்பரிய அந்த யோகா பயிற்சிகளை வந்து இன்னைக்கு சூழலுக்கு ஏற்ப வந்து மகரிஷி நமக்கு அதை மாத்தி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப மனவளக்கலை யோகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப மகரிஷியோட புரிதல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி மனிதனுடைய மனம் வளம் குன்றி இருப்பதுதான் நம்முடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம். எப்படி ஒரு மண்ணு வளமா இருந்தாதான் அதுல இருந்து வரக்கூடிய விளைச்சல் மற்றவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அதே போலதான் ஒரு மனிதனுடைய மனம் வளமாக இருக்கும் பொழுதுதான் தானும் பயன்பட்டு மற்றவர்களுக்கும் பயன்பட்டு அவனுடைய வாழ்க்கைய அவன் வாழ முடியும். அப்ப மனதை வளப்படுத்துவதற்கான ஒரு சிம்பிள் யோகா டெக்னிக்ஸை தான் மகரிஷி வந்து மனவளக்கலை யோகாவா நமக்கு கொடுத்திருக்காரு. அப்ப மனவளக்கலை யோகா அப்படிங்கிறது எல்லா வயதினரும், ஆண் பெண் இருபாலரும், அதாவது 8 வயதுல இருந்து 80 வயது வரை யார் வேணும்னாலும் இதை செய்ய துவங்கலாம். எந்த வயசுல வேணும்னாலும் செய்ய துவங்கலாம். அதே போல இதுக்கு எந்த உபகருவிகள் தேவையில்லை. நீங்க எதுவுமே பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க உடம்பு தான் கருவி. அப்ப எந்த எக்யூப்மெண்ட்ஸும் நமக்கு தேவையே இல்லை. அதே போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உடல், உயிர், மனம் இந்த 3 இயக்கங்கள் இருக்கு. அப்ப இந்த 3 இயக்கங்களையும் இணைத்து சிறப்பாக செயல்பட எல்லா பயிற்சிகளும் இதுல இருந்து இருக்கு. ரொம்ப எளிமையான பயிற்சிகள், ரொம்ப சிம்பிளான டெக்னிக்ஸ் தான். குறைந்த காலத்திலேயே நீங்க கத்துக்கிட்டு தினமும் நீங்க பயிற்சி செய்யலாம். இப்ப இந்த பயிற்சிகளை கத்துக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நேரடி வகுப்புகள் மனவளக்கலை மன்றங்கள்ல போய் நீங்க ஒரு அடிப்படை பயிற்சி ஒரு 10ல இருந்து 12 நாள் பயிற்சிகள் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நேரடியா நீங்க அங்க போய் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்க இல்லத்திலேயே நீங்க தொடர்ந்து அதை செய்யலாம். அப்ப உங்களுக்கு பக்கத்துல இந்த மனவளக்கலை யோகா மையங்கள் நிறைய இருக்குது. நிறைய இடங்கள்ல இப்ப இந்த பயிற்சி மையங்கள் வந்து துவங்கி இருக்காங்க. இப்ப நீங்க கூகுள்ல போய் கூட ஸ்கை யோகா லொகேட்டர் அப்படின்னு போட்டீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்துலயே எங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க கத்துக்கிட்டு வந்து நீங்க தொடர்ந்து ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா டிவியை பார்த்துட்டு, போன் பார்த்துட்டு, அதே மாதிரி புத்தகங்கள்ல படிச்சுட்டுலாம் செய்யறாங்க. யோகாங்கிறது ஒரு கலை. ஸோ அதை வந்து நம்ம நேரடியா ஆசிரியர்கள் கிட்ட கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பயிற்சி செய்யறது தப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த மனவளக்கலை யோகா அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை வள கல்விதான். அப்ப இந்த வரும் நாட்கள்ல கூட நம்ம வாரந்தோறும் இந்த மனவளக்கலை யோகா பயிற்சிகளினுடைய சிறப்பு, இந்த ஒரு வாழ்க்கை வள கல்விய உங்க ஒவ்வொருத்தருக்கும் இதை எடுத்து சொல்லும் விதமாக தான் இந்த யூடியூப் நிகழ்ச்சியை வந்து நாங்க அமைச்சிருக்கோம். இது ஏதோ ப்ரமோஷன் சேனல்னு நினைச்சிடாதீங்க. நாங்கள் பெற்ற இன்பம் எல்லோரும் அடையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ அந்த விதத்துல இன்னும் ஆழமாக வரும் நாட்கள்ல வேதாத்திரியத்தில் மனவளக்கலை யோகால பயணிப்போம். வேதாத்திரியம் பழகுவோம், வேண்டியதை அடைவோம். ஆரோக்கியமான, ஆனந்தமான, அமைதி நிறைந்த இந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க நாம் எல்லோரும் இணைந்தே பயணிப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.